ஸ்பேஸ், விண்வெளி. விண்வெளி அப்படின்னாலே அந்த இருளுக்குள்ள பல மர்மங்கள் இருக்கு. அந்த இருளில் நம்ம நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் மூலமா. அப்படிப்பட்ட சயின்டிஸ்டுகளால் கண்டுபிடிக்கப்பட்ட சில மர்மங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. Jupiter கிரகத்தை பற்றி இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஆய்வுகள் பண்ணது மூலமாக 80க்கும் அதிகமான நிலவுகள் வியாழனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அது இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. பட் இருந்தாலும் வியாழன் கிரகத்தை சுற்றி வரக்கூடிய நிலவுகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1610ஆம் ஆண்டு கலீலியோ தான் முதல் முதல்ல இந்த வியாழன் கிரகத்தை சுற்றி வரக்கூடிய 4 நிலவுகளை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அது தொடர்ந்து தான் மற்ற நிலவுகள் அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்கப்படுது. ஸோ இந்த முதல்ல நான் கலீலியோ கண்டுபிடிச்ச இந்த 4 நிலவுகளுக்கு கலீலியன் சேட்டலைட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ஸோ இதுல கலீலியோ கண்டுபிடிச்ச அந்த வியாழன் கிரகத்துடைய 4 நிலவுகள்ல அவர் முதல் முதல்ல கண்டுபிடிச்ச நிலவு எதுன்னு கேட்டா மிகப்பெரிய நிலவா கன்சிடர் பண்ணப்படுற அந்த கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நிலவை தான் கண்டுபிடிக்கிறாரு. பெருசா இருக்கிறதுனாலேயே என்னமோ முதல் முதல்ல அந்த நிலவே அவருடைய கண்களுக்கு பட்டிருக்கு. ஸோ அந்த நிலவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் யூரோப்பா, ஐயோ, கலிஸ்டோ அப்படின்னு சொல்லப்படுற மற்ற 3 நிலவுகளையும் கலீலியோ வந்து கண்டுபிடிக்கிறாரு. பொதுவாகவே கலீலியோ கண்டுபிடிக்கக்கூடிய நிலவுகள் எல்லாத்துக்குமே நம்பர்ஸ்ல தான் 1 2 3 அப்படிங்கிற அந்த நம்பர்ஸ்ல தான் பேர் அப்படிங்கறது வைப்பாரு. அந்த வகையில இந்த Jupiter உடைய மிகப்பெரிய நிலவான இந்த கேனிமேடுக்கு ஆரம்பத்தில் அவர் நம்பர்ல தான் பேர் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து ஆராய்ச்சிகள் இந்த வியாழன் கிரகத்தை பண்ணதுக்கு அப்புறம் இதை சுத்தி ஏகப்பட்ட நிலவுகள் வள வருது அப்படிங்கிற கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்பர்ஸ்ல பேர் வச்சா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு கேனிமேட் அப்படிங்கிற கிரேக்க கடவுள்களுடைய ஒரு கடவுளுடைய பேரை வந்து வைக்கிறாங்க. ஒரு கிரேக்க மித்தாலஜியில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளுடைய பேரை இந்த நிலவுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த கடவுள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ கிரேக்க மித்தாலஜி படி இந்த கேனிமேட் அப்படிங்கிற அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசனுடைய மகன் தான் அவரு. ஸோ அந்த ஒரு கதையில அவர் வந்து அரசனுடைய மகனா இருக்கக்கூடியவர் தான், ஆனால் அழகான ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது அந்த கிரேக்க மித்தாலஜி படி. ஸோ இந்த நிலவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிறதுனாலேயே இந்த நிலவுக்கு அந்த கிரேக்க மித்தாலஜி படி அந்த அரசருடைய மகனான கேனிமேட் அப்படிங்கிற அவருடைய பேரை இந்த நிலவுக்கு வந்து வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய ஒரு நிலவு, பிரம்மாண்டமான ஒரு நிலவுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல ஆரம்பத்துல இருந்து. ஸோ இது எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம சூரிய குடும்பத்தில் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய நிலவு, அதுக்கப்புறம் சூரிய குடும்பத்துடைய முதல் கிரகமான மெர்க்குரி அந்த புதன் கிரகத்தை விட இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த நிலவு ரொம்பவே பெருசு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய நிலவோடைய அந்த விட்டம் டயாமீட்டர் அப்படிங்கிறது 3475 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது. அதுவே நம்ம சூரிய குடும்பத்தோடைய முதல் கிரகமான அந்த புதன் கிரகம் மெர்க்குரி பிளானட்டோடைய டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது 4879 டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான். ஆனா இந்த கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வியாழன் கிரகத்தோடைய மிக பிரம்மாண்டமான நிலவு அப்படின்னு சொல்லப்படுற இந்த நிலவோடைய அந்த டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது 5265 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த நிலவு. நம்ம புதன் கிரகத்தை விட பெரிய ஒரு நிலவு தான். இந்த ஒரு காரணத்தினால நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் இந்த கேனிமேட் நிலவை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த நிலவு அப்படிங்கிறது நம்ம வியாழன் கிரகத்தை சுத்தி வர்றதுக்கு பதிலாக சூரியனை சுத்தி வந்திருந்துச்சு அப்படின்னா இதை ஒரு குறுங்கோலாவோ இல்லாட்டி ஒரு கிரகமாவோ நாங்க அறிவிச்சிருப்போம். அதுக்கு காரணம் இப்போ வரைக்கும் நம்ம சூரிய குடும்பத்தோடைய பருப்பொருட்கள், அதாவது மிகப்பெரிய ஆப்ஜெக்ட்கள்ல இந்த கேனிமேட் அப்படிங்கிற நிலவு 9வது பொருளா இருக்கு. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் இது மட்டும் சூரியனை சுத்தி வந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாங்க இதை ஒரு குறுங்கோலாவோ இல்லாட்டி ஒரு கிரகமாவோ நாங்க அறிவிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இந்த நிலவு நம்ம வியாழன் கிரகத்தோடைய 3வது நிலவா அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த கேனிமேட் நிலவு அந்த வியாழன் கிரகத்தை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு 7 நாட்கள் எடுத்துக்குது பூமியோட நாட்கள் படி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஆனா இது மூணாவதா அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மற்ற 2 நிலவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யூரோப்பா அண்ட் ஐயோ இந்த 2 நிலவுகள் இருக்கு. இதுல யூரோப்பா நிலவு அப்படிங்கிறது இந்த வியாழன் கிரகத்தை ஒரு தடவை முழுசா சுத்தி வலம் வர்றதுக்கு கேனிமேட் நிலவு வியாழன் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய அந்த 7 நாட்கள்ல இந்த யூரோப்பா நிலவு 2 தடவை இந்த வியாழன் கிரகத்தை சுத்தி வந்துருமா. இதுக்கப்புறமா Jupiter உடைய ஐயோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த moon அப்படிங்கிறது கேனிமேட் அப்படிங்கிற நிலவு Jupiter ஐ 7 நாள்ல சுத்தி வர்றதுக்குள்ள இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவு 4 தடவை இந்த Jupiter சுத்தி வந்துருமா. அந்த அளவுக்கு இந்த கேனிமேட் அப்படிங்கிற நிலவு அந்த வியாழன் கிரகத்தை 7 நாட்கள் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு. ஏன்னா இது 7 நாட்கள் அந்த வியாழன் கிரகத்தை சுத்தி வந்தாலும் தன்னைத்தானே இந்த நிலவு சுத்துதான் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது அந்த நிலவு அப்படிங்கிறது அந்த வியாழன் கிரகத்தோட டைடலா லாக் ஆயிருக்கு. நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது எப்படி பூமியோட வந்து டைடலா லாக் ஆயிருக்கோ அதே மாதிரி நம்ம வியாழன் கிரகத்தோட ஈர்ப்பு விசை காரணமா இந்த கேனிமேட் அப்படிங்கிற அளவு அந்த வியாழன் கிரகத்தோட டைடலா லாக் ஆயிருக்கு. எப்பவுமே அதோட ஒரு பக்கத்தை மட்டும்தான் அந்த வியாழன் கிரகத்தை வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கோம். 1906 nasa வுடைய கலீலியோ ஸ்பேஸ் கிராஃப்ட் மூலமா இந்த கேனிமேட் அப்படிங்கிற நிலவுல ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காந்த விசை அப்படிங்கிறது இருக்கு. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு நம்ம பூமியில இருக்கிறதுனால தான் நம்ம பூமியை தாக்க வரக்கூடிய அந்த சூரிய புயல்ல இருந்து நம்ம பூமியை வந்து அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது காப்பாத்திட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஆனா இது ஒரு கிரகத்துக்கு இருக்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஒரு நிலவுக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு அப்படின்னா அது உண்மையிலேயே ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் nasa வுடைய கலீலியோ ஸ்பேஸ் கிராஃப்ட் மூலமா 1906 Jupiter சுத்தி வலம் வரக்கூடிய இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த நிலவுக்கும் அந்த காந்த விசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம பூமி உட்பட மற்ற கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காந்த விசை மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது ஒரு நிலவுக்கு இருக்கு அப்படின்னா அது இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த ஒரு நிலவுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இந்த Pluto அப்படிங்கிற இந்த பிளானட் நம்ம சூரியன்ல இருந்து ரொம்ப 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 தொலைவில் இருக்கு. எந்த அளவுக்கு தொலைவில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளூட்டோவுக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 700 கோடி கிலோமீட்டர். ஸோ 700 கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நம்மளால வெறுங்கண்களால இந்த பூமியில இருந்து இந்த Pluto அப்படிங்கிற இந்த பிளானட்டை பார்க்கவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த Pluto பிளானட்டை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1900ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யுரேனஸ், நெப்டியூன் அப்படிங்கிற அந்த பிளானட்லாம் அதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு பிளக்சுவேஷன் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அப்படிங்கிறத நோட் பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த நெப்டியூன் யுரேனஸை தாண்டி இன்னொரு எக்ஸோ பிளானட் ஒன்று இருக்கலாம், அதாவது இன்னொரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது உறுதியும் படுத்துறாங்க. ஆனா அந்த சமயத்துல நம்ம கண்களால இந்த Pluto அப்படிங்கிற பிளானட்டை பார்க்கல, பட் ஆனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துறாங்க. இப்படி வந்து ஒரு பிளக்சுவேஷன் ஏற்படுறதுனால லேட்டரா தான் 1930ல ஒரு 24 வயசு இளைஞன் கிளேடி டொம்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இளைஞன் வந்து தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு ஒரு டெலஸ்கோப் அப்படிங்கிற ஒன்றை ரெடி பண்றான். ஸோ அது மூலமா தான் இந்த Pluto அப்படிங்கிற அந்த பிளானட்டை அந்த இளைஞன் அப்போதான் கண்டுபிடிக்கிறான். ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு இருந்தாங்க. 1930ல அந்த கிரகம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. பட் அந்த இளைஞன் வந்து இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு Pluto அப்படிங்கிற பேர் வைக்கல, பிளானட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர் வச்சிருக்கான். இதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஆரம்பத்திலே இப்படி ஒரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் கெஸ் செய்யப்பட்டுச்சுல, ஸோ அது வந்து உறுதி செய்யப்பட்டுச்சு கண்களால் பார்க்கலாட்டியும் கூட. Pluto அப்படிங்கிற இந்த கிரகத்துக்கு கண்டுபிடிச்ச உடனே அந்த இளைஞன் அப்படிங்கிறவர் பிளானட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வைக்கப்படுது. லேட்டரா இந்த கிரகத்துக்கு யார் Pluto அப்படிங்கிற அந்த பேர் வச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் சுவாரஸ்யமா தான் இருக்கும் கேட்கறதுக்கு. ஆரம்பத்தில் இந்த மாதிரி எக்ஸோ பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட இந்த கிரகத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய பரிந்துரையை கேட்கணும், அவங்க என்னென்ன பேர்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேப்ல இருந்து எல்லாருக்கும் வந்து பப்ளிஷ் செய்யப்படுது. இந்த மாதிரி இந்த கிரகத்துக்கு பேர் வைக்கணும், உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, நீங்க என்ன மாதிரியான நேம்ஸை சஜஸ்ட் பண்றீங்களோ அதுல ஏதாச்சும் பெஸ்ட்டாக இருந்தால் அதை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி உலகம் முழுக்க நிறைய பேர் வந்து அவங்களுடைய கடவுள்களுடைய பேர்கள் எல்லாத்தையுமே இந்த கிரகத்துக்கு வைக்கிறதுக்கான அந்த பேர் எல்லாத்தையுமே சஜஷன் பண்ணாங்க. அதுல வெனிஷியா பர்னி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு 11 வயசு சிறுமி வந்து சஜஷன் பண்ண ஒரு பேர் தான் Pluto அப்படிங்கிற இந்த பேரு. இந்த நேம் அந்த சின்ன பொண்ணு எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னா ரோமன் நாட்டோடைய கடவுள்கள்ல ஒருத்தவங்க தான் அந்த Pluto அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த ரோமன் நாட்டோடைய கடவுளான அந்த Pluto அப்படிங்கிறவர் நரகத்தின் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன்களால் வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. மற்ற கடவுள்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு கடவுள் தான் இந்த Pluto அப்படிங்கிற அந்த கடவுள். ஸோ அவருடைய பேரை தான் இந்த சின்ன பொண்ணு வந்து இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சவங்களுடைய லேபுக்கு வந்து சஜஷன் பண்ணி அனுப்பியிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா அந்த பேரை அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் இது கரெக்டாக இருக்கு, இது பர்ஃபெக்டாக அந்த கிரகத்துக்கு வச்சா மேட்ச் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரையே அந்த கிரகத்துக்கு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் லேட்டரா வந்து இந்த Pluto அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு வந்து பேர் வைக்கப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த Pluto அப்படிங்கிற கிரகத்தை கண்களால் பார்த்தது, வீட்டில் கிடைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு டெலஸ்கோப் செஞ்சு ஒரு இளைஞன் தான் பார்த்துருக்கான். 1930 அந்த இளைஞன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் லேட்டரா 11 வயசான ஒரு சின்ன பொண்ணு தான் இந்த கிரகத்துக்கு Pluto அப்படிங்கிற பேர் வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்காங்க. ஓவரால் இந்த பிளானட் அப்படிங்கிறது ஒரு இளைஞனாலையும் ஒரு இளைஞியாலையும் பேர் வைக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கிரகமா தான் இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் இருக்குது. இதை தாண்டி இந்த Pluto அப்படிங்கிற பிளானட்டை கண்டுபிடிச்ச சமயத்துல இந்த Pluto அப்படிங்கிற கிரகம் நம்ம நெப்டியூன் சைஸுக்கு ஈக்குவலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா வருடங்கள் போக போக தான் தெரிஞ்சது இந்த நெப்டியூன் பிளானட்டோடைய ஒரிஜினல் சைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய நிலவை விட இது ரொம்ப சின்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதை உறுதியும் படுத்துறாங்க. ஸோ நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய நிலவோடைய டயாமீட்டர், அதோடைய விட்டம் அப்படிங்கிறது 3474 டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவோடைய சைஸ் அப்படிங்கிறது. அதுவே இந்த Pluto பிளானட்டோடைய அதோடைய விட்டம், அதோட டயாமீட்டர் அப்படிங்கிறது 2376 டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான் Pluto பிளானட்டோடைய சைஸ் அப்படிங்கிறது. ஆல்மோஸ்ட் நம்ம நிலவை விட சின்னது தான். ஸோ இந்த அளவுக்கு சின்னதாக இருக்கிற காரணத்தினாலேயே இந்த Pluto பிளானட்டை நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பட்டியலில் இருந்து தூக்குறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கு. நம்ம நிலவோட சின்ன சைஸா இருக்குல்ல, அந்த ஒரு ரீசன் தான். இதை தாண்டி இந்த கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த சுற்றுப்பாதை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நீள்வட்ட பாதையை கொண்டு இருக்குது. அண்ட் கொஞ்சம் டெல்ட் ஆகியும் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற கிரகங்களும் கொஞ்சம் டெல்ட் ஆகி தான் சுத்துது, ஆனா இது ரொம்ப எக்ஸ்ட்ராவே டெல்ட் ஆகி சுத்துதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு ரீசனாலேயே இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு பர்த்டே கூட நம்ம கண்டுபிடிச்சதுல இருந்து கொண்டாடல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பர்த்டே கூட கொண்டாடல அப்படின்னா அது இன்னும் ஒரு தடவை கூட நம்ம கண்டுபிடிச்சதுல இருந்து சூரியனை சுத்தி முழுசா வலம் வரல அப்படின்னு சொல்றாங்க. இந்த Pluto பிளானட்டோடைய அந்த சுற்றுப்பாதை, சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த சுற்றுப்பாதைங்கிறது அப்போ அப்போ நம்ம நெப்டியூனுடைய சுற்றுப்பாதைக்குள்ளே வந்துட்டு போகும். இப்படி நெப்டியூனுடைய சுற்றுப்பாதைக்குள்ள வந்துட்டு போறதையும் தாண்டி நம்ம Pluto கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை ஒரு தடவை சுத்தி முழுசா வலம் வர்றதுக்கு 248 வருஷங்கள் ஆகுமா. 1935 இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டெலஸ்கோப் மூலமா அந்த சிறுவன் இளைஞன் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. ஸோ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் அதோடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடவே இல்லை. ஸோ பூமியோட 248 வருஷம் தான் இந்த ப்ளூட்டோவுடைய ஒரு வருஷமா வந்து கன்சிடர் செய்யப்படுது. ஸோ Pluto பிளானட்ல மட்டும் நம்ம மனிதர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பர்த்டேயே நம்மளோட பேரம்பத்தியை தான் கொண்டாடுவாங்க போலயே. இதுக்கப்புறமா இந்த Pluto பிளானட்டை பத்தி நம்மளோட சயின்டிஸ்டுகள் நிறைய ரிசர்ச்கள் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்களுடைய முடிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Pluto பிளானட்டோடைய அந்த கிராவிட்டி அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 வீக்கா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதன் காரணமா இந்த Pluto பிளானட்ல போய் நம்ம ஒரு மனுஷனை வந்து இறக்குறோம் அப்படின்னா நம்ம பூமியை ப்ளூட்டோவோட கம்பேர் பண்ணும்போது அங்க கிராவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப வீக்கா இருக்க காரணத்தினால பூமியில ஒரு மனிதனோட வெயிட் 100 கிலோ இருக்குன்னா அங்க அவரை கொண்டு போய் இறக்கணும்னு அவரோட வெயிட் அப்படிங்கிறது வெறும் 6 கிலோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பூமியில இருந்துகிட்டு ஜிம்முக்கு போயிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறவங்க எல்லாரையும் அங்க கொண்டு போய் விட்டா ஜஸ்ட் வெறும் 6 கிலோ தான் இருப்பாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போற காசு எல்லாம் கொஞ்சம் மிச்சமாகும். ஆனா நம்மளால அங்க போயிட்டு ரிட்டர்ன் தான் வர முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோல பல விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்கா நீங்க தெரிஞ்சுப்பீங்க நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இப்போ கூட லைக் பண்ணலனா லைக் பண்ணி விட்டுருங்க.
இதே மாதிரி விண்வெளி சம்பந்தமான சில ஆச்சரியமான விஷயங்களையும் தாண்டி நம்ம பூமியில் நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐக்கானில் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.